அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, சென்ற பதிவில் Rafah, Gaza வுடைய தெற்கு பகுதியான ரஃபாவில் என்ன நடக்குது என்ற விஷயத்தை தெளிவாக நாங்கள் பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களுக்கு சுபீட்சமான நிம்மதியான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தணும். இன்றைய நிலவரம், நேற்று இன்றைய நிலவரங்கள் ரஃபாவில் எப்படி, என்ன நடக்குது, ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதா என்று பார்த்தால், கண்ணியமானவர்களே, ஆல் ஐஸ் ஆன் Rafah இந்த ஹேஷ்டேக், இந்த வாசகம் இதுவரைக்கும் 44 கோடி தடவை இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யப்பட்டிருக்குது. All eyes on Rafah AI என்ற தொழில்நுட்பத்தை வச்சு கிரியேட் பண்ணின இந்த போஸ்டர், அதில் பார்த்தா விளங்கும் பாலைவன பகுதி, மலைகளுக்கிடையில் நிறைய டென்ட் முகாம்கள், கூடாரங்கள் இருக்குது. அந்த கூடாரங்களுக்கு நடுவில் தான் ஆல் ஐஸ் ஆன் Rafah வாசகம் எழுதப்பட்டிருந்தது. ஏன்? ரஃபாவுல மக்கள் கூடாரத்தில் தான் தங்குறாங்க. அப்போ இந்த விடயத்தை கிரியேட் பண்ணி ஒரு போஸ்டர் ரெடியாக்கி இந்த போஸ்டர் ரிலீஸ் ஆகுது. அல்லாஹ்வின் கிருபையால் 44 கோடி தடவைக்கு மேல் இந்த போஸ்டர் ஷேர் செய்யப்பட்டிருக்குது. கண்ணியமானவர்களே, இதுவரைக்கும் இந்த ரஃபாவுடைய பகுதி, போன பகுதியில் நாங்கள் போன பகுதியில் பார்த்தோம், Rafah என்றால் எங்கே இருக்குது, எந்த இடம், Gaza வுடைய அந்த தெற்கு பகுதி அதுதான் Rafah. அதற்கு அங்கால ஈஜிப்ட், எகிப்து நாடு இருக்குது. அதுக்கு அங்கிட்டு போக இயலாது. நாட்டுடைய போர்டர் எலக்ட்ரிக் ஷொக் எல்லாத்தையும் அவர்கள் செட் பண்ணியிருக்கிறாங்க. வந்தால் எலக்ட்ரிக் ஷொக் அடித்து நீங்கள் மௌத்தாகிருவீங்க, உங்களை வந்து எங்களோட நாட்டுக்குள்ளால் எடுக்க இயலாது. இந்த யுத்தம் இஸ்ரேலுக்கும் இந்த ஹமாஸுக்கும் நடக்கக்கூடிய யுத்தம் 2023 அக்டோபர் 7ஆம் திகதியிலிருந்து இதுவரைக்கும் அக்டோபர் 7ல் ஹமாஸ் படை, ஹமாஸ் பிரிவு இஸ்ரேலுக்குள்ளால போயிட்டு 1,00,000, அதாவது 1139 பேரை ஷூட் பண்ணினாங்க. அது நாம் எல்லாம் அறிந்த விடயம். 200-300க்கு மேற்பட்ட பணைய கைதிகள் இஸ்ரேலியர்களை அப்படியே பணைய கைதியாக பிடிச்சு நாட்டுக்குள்ளால கொண்டு வந்தாங்க. அவர்கள் ஒன்றும் செய்யலை. எங்களுக்கு தெரியும் அந்த பணைய கைதிகளோட ஹமாஸ் நடந்து கொண்ட விதம். எத்தனையோ இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலுக்கு போனதுக்கு பின்னால் ஹமாஸுக்கு நன்றி தெரிவித்து இந்த அளவுக்கு யாரும் எங்களை நல்லா பார்த்துக்கலன்னு பல கடிதங்கள் அந்த ஹிபுர் மொழியில் எழுதிய விஷயங்களையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். அப்போ இந்த ஹமாஸுடைய தாக்குதலுக்கு பிறகு தான் இஸ்ரேல் வந்து என்ன இந்த Falastine உடைய Gaza ஸ்ட்ரீப்னு சொல்லுவோமே, இந்த Gaza வுடைய பகுதியை அடிக்க ஆரம்பித்தான். இதுவரைக்கும் 2023 அக்டோபர் 7ஆம் திகதியிலிருந்து இதுவரைக்கும் 36,171 பேர் பலஸ்தீனிய மக்கள் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. எல்லாமே பொதுமக்கள் தான். ஹமாஸை நாங்கள் இல்லாமலாக்குறோம்னு சொல்லி குறி வைக்கிறது குழந்தைகளையும் பெண்களையும் பொதுமக்களையும் தான். இதுவரைக்கும் 36,171 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அனைவரையும் சுகதாக்களாக ஷஹீதுகளாக அல்லாஹ் ஆக்கணும். உயர்தரமான சுவர்க்கம் நிச்சயம் கண்ணியமானவர்கள், நிச்சயமாக அவர்கள் சொர்க்கவாதி தான். 81,136 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. கை இல்லாமல், கால் இல்லாமல், ஒரு உடம்புடைய சில பகுதிகள் இல்லாமல் இப்படி ஊனமுற்றவர்கள் 81,136 பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் கூடிய சீக்கிரம் ஷிஃபாவை, நிவாரணத்தை கொடுக்கணும். கண்ணியமானவர்களே, கடந்த ஞாயிறு சென்ற பகுதியிலேயும் நாங்கள் பார்த்தோம். கடந்த ஞாயிறு மே 26ஆம் தேதி அந்த இஸ்ரேல் நிகழ்த்திய தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 45 பேர் ஷஹீதாயினாங்க, கொலை செய்யப்பட்டாங்க. 249 பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்குது இந்த Rafah வுடைய பகுதியில். இந்த தாக்குதலை பார்த்த அந்நிய நாடுகள் கொதிச்செழும்புது. ஒவ்வொருத்தரும் என்ன ஆல் ஐஸ் ஆன் Rafah இந்த ஹேஷ்டேகை பயன்படுத்தி இன்ஸ்டாகிராமில், சோசியல் மீடியாக்களில் அதிகமானவர்கள் இதை பற்றி பேசுகிறாங்க. இப்படி இருக்க போக்குல யுனைட் நேஷன் ஐநா சபையுடைய பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்ரஸ் என்ன சொல்றாரு? இந்த இஸ்ரேலுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாம, இஸ்ரேலுடைய தாக்குதலை தாங்க முடியாம மக்கள் ஒவ்வொரு இடமா தஞ்சம் புகுறாங்க. அந்த மக்களையும் இந்த இஸ்ரேல் விட்டு வைக்காமல் தொடர்ச்சியாக அந்த மக்களை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலுடைய தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். Gaza வுடைய பகுதியில் எங்கேயுமே சேஃப் ஜோன் இல்லை, எல்லா இடத்தையும் குறிவைத்து இந்த இஸ்ரேல் தாக்குறாங்கன்ற விஷயத்தை அந்த ஐநா சபையுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். இப்படி பல நாடுகளுடைய தலைவர்கள், முக்கியமானவர்கள் எல்லாம் இந்த Gaza வுக்கு சார்பாக பல பிரச்சாரங்களை எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கூட நேற்று முந்தானாத்தெல்லாம் USA அமெரிக்காவுடைய பல யூனிவர்சிட்டி மாணவர்கள் இந்த Gaza மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து பல விடயங்களை பேசியிருக்கிறார்கள். நேற்று என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்போ 26ஆம் தேதி இந்த இஸ்ரேல் ரஃபாவின் மீது குண்டு தாக்குதல் நடாத்தினதுக்கு பின்னால் அவங்க அதை கணக்கெடுக்கல. அதை நாங்கள் ஹமாஸுடைய 2 பேரை வேண்டி தான் நாங்கள் போட்டோம், ஆனால் அது தவறி போய் அவர்களுக்கு விழுந்துருச்சு, அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை இப்படின்ற மாதிரி பேசிய இஸ்ரேல் என்ன நேற்று செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், ரஃபாவுடைய எல்லை சேஃப் ஜோனாக கணிக்கப்பட்ட, பாதுகாப்பு இடமாக கணிக்கப்பட்ட அந்த ரஃபாவுடைய பகுதியில் பீரங்கிகளையும் இராணுவ வீரர்களையும் இஸ்ரேல் குவிச்சிருக்குது. என்ன காரணம், என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரஃபாவுடைய பூமிக்கு அடியில் பங்கர்ல தான் ஹமாஸுடைய அந்த தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, ஹமாஸுடைய படைகள் எல்லாம் இருக்குது. அதனால இந்த ரஃபாவுடைய பகுதிக்கும் நாங்கள் என்ன பொம்ஸ்களை போடுவோம், குண்டுகளை போடுவோம். அந்த குண்டுகள் போட்ட நேரத்தில் பொதுமக்கள் இருந்து அவங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க இந்த ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்ற இந்த ஹேஷ்டேக், இந்த வார்த்தைக்கு அந்த இஸ்ரேல் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? இதுக்கெல்லாம் இத்தனை கோடி பேர் குரல் கொடுக்குறீங்க, ஆனால் where on October 7, October 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ளால் புகுந்து அத்தனை பேரை கொலை செய்தார்கள், எத்தனையோ நூற்றுக்கணக்கானவர்களை பணைய கைதியாக எடுத்தார்கள், இதுக்கு யாரும் குரல் கொடுக்கலையே அப்படின்ற ஒரு விஷயத்தை அப்படியே போடுறான், முன் வைக்கிறான். ஆனால் அன்று கூட பல நாடுகள் இதற்கு கண்டனம் தெரிவித்தார்கள் தான். ஆனால் இந்த இஸ்ரேல் தன்னுடைய இந்த தாக்குதலை அதிகப்படுத்துறதுக்காகவே இப்படியாப்பட்ட பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் 7 1300 பேர் தான் இறந்து போனார்கள். ஆனால் இப்ப Gaza வுடைய அந்த பகுதியில் அவங்களுடைய பாப்புலேஷன், Gaza வுடைய ஜனத்தொகை எவ்வளோன்னு பார்த்தால் 6 லட்சம் பேர் தான். இந்த Gaza வுடைய பகுதி 6 லட்சம் பேரில் இப்போ கிட்டத்தட்ட 40,000 பேர். ஆரம்பத்தில் நான் சொன்னேனே அந்த கணக்கு 40,000 தொட்டிருக்கலாம். ஏன்னா ஒஃபிஷியல் சரியா, அதாவது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட கணக்கு தான் அந்த 36,000. அதல்லாமல் எத்தனை பேர் இடிபாடுகளுக்கு இடையில பல இடங்கள்ல மௌத்தாக இருக்கலாம், ஷஹீதாக இருக்கலாம், இன்னும் எத்தனை பேர் காயப்பட்டிருக்கலாம். கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேல காயம்பட்டதாக ரிப்போர்ட் சொல்லுது. அப்ப 6 லட்சம் பேர்ல இப்ப ஒஃபிஷியலாக அறிவிச்ச அந்த 36,000 கிட்டத்தட்ட 50,000 வச்சுக்கொள்வோம். இந்த 50,000 பேர் போக 2 லட்சம் பேர் காயப்பட மீதி எத்தனை பேர் தான்? கிட்டத்தட்ட 3-3.5 லட்சம் பேர் தான் இருக்கிறான்.
கேட்டால் ஹமாஸை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஏன் இத்தனை லட்சம் பொதுமக்களை அவர்கள் தாக்குறாங்க? அவர்களுடைய நோக்கம் வேறு, அவர்களுடைய நோக்கம் வேறு. கண்ணியமானவர்களே, குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? லத்தஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தல் லில்லதீன ஆமனு. ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கு கடும் விரோதி யார் தெரியுமா? அல் யஹூத், யூதர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். லத்தஜிதன்ன, நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அஷத்தன் நாசி அதாவத்தன், மக்களிலே கடும் விரோதிகள் யார் தெரியுமா? லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், முஸ்லிம்களுக்கு அல் யஹூத் வல்லதீன அஷ்ரகு, இணை வைப்பவர்களும் யூதர்களும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கண்ணியமானவர்களே, அந்த குரோதம், அந்த வெறி முஸ்லிம்கள் இல்லாமலாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்களின் மீது இவர்கள் இந்த அளவுக்கு தாக்குறாங்க. கேட்டா அக்டோபர் 7ஆம் தேதி நடந்துச்சு, அதுக்கு பதிலாக பகரமாகத்தான் நாங்கள் இந்த ஹமாஸை அடிக்கிறோம் என்று சொல்லி கண்ணியமானவர்களே, பொதுமக்கள், குழந்தைகளையும் கை வைக்கணும். அடுத்த ஜென்ரேஷன் உருவாகக்கூடாது, அடுத்த ஜென்ரேஷன் உருவாகக்கூடாது என்பது தான் அவர்களுடைய நோக்கம். சொந்த வீட்டில், சொந்த நாட்டில் இடம் கொடுத்து, அவர்களே இடம் கொடுத்தவர்கள் இந்த பலஸ்தீனியர்கள். Falastine மக்கள் தான் இஸ்ரேலுக்கு இடம் கொடுத்தாங்க. இடம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இடத்தை பிடிச்சி சொந்த நாட்டில் உள்ள மக்களை அடிக்கிறேன்னு சொன்னால் இதை விட ஒரு கொடுமை வேற என்ன இருக்கிறது? அல்லாஹு அக்பர். இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், இதில் சமீபத்தில் சவுத் ஆப்பிரிக்கா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாடு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. என்னது? இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்பது யுனைட் நேஷன், ஐநா சபையுடைய ஒரு பிரிவு. இந்த கோர்ட்டில் சவுத் ஆப்பிரிக்கா சொன்ன பதில் என்ன தெரியுமா? Rafah என்ற பகுதி, Gaza வுடைய தெற்கு பகுதி, இந்த போர்டர், இது வந்து ஒரு பாதுகாப்பான பகுதி. இந்த பகுதியில் இந்த இஸ்ரேல் என்டர் ஆகக்கூடாது, நுழையக்கூடாது என்று ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அப்படி கேஸ் ஃபைல் பண்ணியும் என்ன, இந்த யூதர்கள், இந்த இஸ்ரேல் அடிக்கிறார்கள். பல நாடுகள் அவர்களுக்கு ஆரம்பத்தில் ஆதரவாக இருந்த பல நாடுகள் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தும் நீங்கள் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் செய்கிறதை செய்வோம்னு சொல்லி இன்னும் அடித்து கொண்டிருக்கிறார்கள். பல நாடுகள், ஸ்பெயின் போன்ற நாடுகள் பலஸ்தீனை நாங்கள் தனி நாடாக அறிவித்து விட்டோம் என்று சொல்லியும், தனி நாடாக அறிவிச்சா அந்த நாட்டுக்கு எல்லை மீறி போக இயலாது, தாக்குதல் நடத்த இயலாது, மிகப்பெரிய ஒரு போர்க்குற்றமாக மாறும். இப்படி சொல்லியும் நீ என்ன சொன்னாலும் சொல்லிக்கோங்க, நாங்கள் அடிக்கிறத அடிப்போம்னு சொல்லி அடித்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் உடைய ஒரு ரூல்ஸ் தான் என்னது, ஒரு நாட்டுக்குள்ளே நீங்கள் போறீங்கன்னு சொன்னால், இஸ்ரேலுக்கு சொன்ன விஷயம், நீங்கள் Falastine க்கு போனால் அந்த Falastine மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும், நீங்கள் என்ன சொன்னாலும் சொல்லுங்க, நாங்கள் செய்கிறதை செய்வோம்னு சொல்லி பொதுமக்களை ஒவ்வொரு நாளும் அவர்கள் கொலை செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இதற்கு முழு காரணம் என்ன? உலக நாடுகள் எதிர்த்தும் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சொல்லியும் சவுத் ஆப்பிரிக்கா கேஸ் ஃபைல் பண்ணியும் இந்த இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை நிறுத்தாமல் யாருக்கும் பயமில்லாமல் அவர்கள் நடாத்தி கொண்டு போவதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரே ஒரு காரணம் தான், அவர்களுக்கு பின்னால் அமெரிக்கா இருக்கிறார்கள். அமெரிக்காவுடைய அந்த கவர்மெண்ட், ஜோ பைடனுடைய கவர்மெண்ட் தான் இருக்கிறார்கள். ஒரு நாடு அழிந்தாலும் பிரச்சனை கிடையாது, நான் கை கட்டி பார்த்துக்கிருப்பேன் என்று ஜோ பைடன் இருக்கிறாரு. கண்ணியமானவர்கள், இதற்கு பின்னால உள்ள அந்த நோக்கம் இருக்குதே, இது வேறு விடயம். அமெரிக்காவுடைய கவர்மெண்ட், அவர்களுடைய கவர்மெண்ட்டை ஆட்சி செய்கிறதும் இந்த ஃப்ரீமேஷன், இலுமினாட்டிகள் சொல்லக்கூடிய யூதர்களுடைய ஒரு பிரிவினர்கள் தான். இன்னொரு சந்தர்ப்பத்தில் இந்த இலுமினாட்டிகள், ஃப்ரீமேஷன் என்றால் யார் என்பதை பற்றி தெளிவாக பேசுகிறேன். ஒரு நாட்டில், சொந்த ஒரு நாட்டில் வந்து கவர்மெண்ட் பணங்கள், காசுகளை அச்சடிக்கிறேன்னு சொன்னால் அது வந்து கவர்மெண்ட் பேங்காகத்தான் இருக்கும். ஆனால் அமெரிக்காவில் பிரைவேட் பேங்க் தான் கவர்மெண்ட்டுக்காக வேண்டி சல்லி அச்சடிக்கிறார்கள், பணம் அச்சடிக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட், அந்த பிரைவேட் பேங்க் யாருட? இந்த இலுமினாட்டி 17 குடும்பம், அதில் ஒருவனுடையது தான் அந்த பேங்க். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும் அமெரிக்காவுடைய அரசாங்கம் கூட இந்த இஸ்ரேலுக்கு கீழால் தான் இருக்கிறது. அதனால தான் அவர்கள் இஸ்ரேலுக்கு முழு மூச்சாக சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ எலெக்ஷன் வரக்கிட்ட அமெரிக்காவில் இப்போ ஜோ பைடன் ஜனாதிபதியாக இருந்தாலும் திரும்ப டொனால்ட் ட்ரம்ப் என்ன ஜனாதிபதியாகுவதற்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார், பிரச்சாரங்கள் ஈடுபடுறாரு. இப்போ ஒருவேளை இந்த ஜோ பைடனுடைய ஆட்சி இல்லாமலாகி டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் இந்த நிலைமை உண்டாகுமா என்று பார்த்தால் ஜோ பைடனை விட பயங்கரமானவர் தான், மோசமானவர் தான் யார்? இந்த டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றார்? ஜோ பைடன் சரி, அந்த நாட்டில் பலர் Falastine க்கு, Gaza வுக்கு சார்பாக குரல் கொடுத்தும் பேசாமல் இருக்கிறாரு. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு சொன்னால், யாராவது அமெரிக்காவில் இருந்து கொண்டு அந்த Gaza வுக்கோ Falastine க்கோ Rafah மக்களுக்கோ யாராவது குரல் கொடுத்தால் அவர்கள் இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று அவர் சொல்றேன்னு சொன்னால், கண்ணியமானவர்களே, முழு அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு பின்னால் தான் இருக்குது. கிட்டத்தில் அமெரிக்காவுடைய அரசியல்வாதி, ஒரு பெண் அரசியல்வாதி நிக்கி ஹேலின்னு சொல்றேன், சோசியல் மீடியாக்களில் ஃபோட்டோ ரிலீஸ் ஆகியிருக்குது. அந்த இஸ்ரேல் இருக்கக்கூடிய குண்டுகள் மிசைல்களில் ஒரு மிசைலில் இந்த நிக்கி ஹேலி எழுதுறா என்னன்னு சொன்னால், ஃபினிஷ் தெம், அந்த பலஸ்தீனிய மக்களை அடியோடு அழித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கீழே இஸ்ரேல் நடுவில் ஹார்ட் சிம்பல் ஒன்று போட்டு நாம் எப்பொழுதும் இஸ்ரேலுடன் தான் என்று சொல்லும் அளவுக்கு அமெரிக்கா உதவி செய்து கொண்டு தான் இருக்குது. ஆக கண்ணியமானவர்களே, இஸ்ரேலில் ஒரு பலஸ்தீனிய வம்சாவளி பெண், ஒரு இஸ்ரேலிய பலஸ்தீனிய வம்சாவளி பெண் இஸ்ரேலில் தான் இருக்கிறா. நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. இஸ்ரேலில் இருந்து கொண்டு இந்த Gaza வில் இருக்கக்கூடியவர்கள் இந்த பெண்ணுடைய உறவினர்கள். இவ இஸ்ரேலில் இருந்து கொண்டு, அவ பலஸ்தீனிய வம்சாவளியாக இருந்தாலும் இஸ்ரேலிய ஒரு பெண். அந்த பெண் என்ன, தன்னுடைய உறவினர்களை பாதுகாருங்கள் என்று சோசியல் மீடியாவில் போட்டதுக்கு அந்த இஸ்ரேலிய கவர்மெண்ட் இராணுவம் என்ன செய்து அந்த பெண்ணுடைய கண்ணை கட்டி கைகளை விலங்குகளால் போட்டு அப்படியே சிறையில் அடைக்கிறான். என்ன சொல்கிறாங்க, யாரும் எங்களை எதிர்த்து ஒன்றும் செய்யக்கூடாது, எங்களுக்கு எதிராக இப்படி நடந்தால் அவர்களை இது இப்படித்தான் செய்வோம், சிறையில் அடிப்போம், அடைப்போம், சித்திரவதை செய்வோம் என்று சொல்லி இந்த இஸ்ரேலிய அரசாங்கம் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, கடைசியாக இந்த ரஃபாவுடைய எல்லைக்குள்ளாலும் இஸ்ரேலுடைய இராணுவம் பீரங்கிகள் எல்லாம் வந்துருச்சு. அவர்கள் சொல்றது என்ன, இந்த பூமிக்கு கீழால் பங்கர்கள் இருக்குது, அங்க ஹமாசுடைய படை இருக்குது, அவர்களை நாங்கள் இல்லாமலாக்க வேண்டும். அதில் எத்தனை பொதுமக்கள் இறந்தாலும் don't care, எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அவர்கள் யார், எந்த குழந்தை, எந்த மனிதன் இறந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களோட நோக்கம் என்ன, ஹமாஸ் இல்லாமலாகணும். கண்ணியமானவர்களே, ஆனால் நோக்கம் வேறு. இவர்கள் அந்த இனத்தையே அழிக்க பார்க்கிறாங்க. குர்ஆன் சொல்லுது, யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹ், அல்லாஹுடைய பிரகாசத்தை, இந்த அல்லாஹுடைய மார்க்கத்தை அழிப்பதற்கு அவர்கள் நாடுகிறார்கள். ஆனால் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் அவனுடைய பிரகாசத்தை, அவனுடைய மார்க்கத்தை பூர்த்தியாக்கியே தீருவான். என்ன நடந்தாலும் முஸ்லிம்களை, இந்த இனத்தை ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனையோ ஹதீஸ்கள் கண்ணியமானவர்களே இதற்கு சான்றாக இருக்குது. 1400 வருடங்களுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடக்கும் என்ற விடயத்தை சூசகமாக பல ரிவாயத்துகள்ல சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி நான் பல வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய லிங்கை நான் ஐ பட்டன்லையும் கொடுக்கிறேன், எண்ட் ஸ்கிரீன்லையும் கொடுக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய நிலவரம். ரஃபாக்குள்ளால் அந்த யூதர்களுடைய பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய இராணுவம் வந்துவிட்டது. அடுத்து என்ன நடக்கும்? அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் இன்னொரு புதிய விடயங்களை, தற்காலத்தில் இந்த ரஃபாவில் நடக்கக்கூடிய விடயங்களை பற்றி தெளிவாக பேசுவோம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.